பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இன்ப நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த 40 நாட்கள் என்பது உபவாச நாட்கள். இந்த லெந்து நாட்களில் நாம் ஒவ்வொரு நாளும் 40 வேதத்தில் வருகின்ற 40 என்ற எண்ணை குறித்து அதில் என்ன சொல்லியிருக்கிறதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் இந்த 40 நாட்களும் வேதத்தில் என்னென்னலாம் 40 என்று வருகிறதுன்றதை குறித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு முதல் நாள் எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, ஆதியாகமம் 7வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார் நோவாவை பார்த்து, இன்னொரு 7 நாள் கழித்து 40 நாட்கள் நான் இரவும் பகலும் நான் 40 நாட்கள் மழையை வருஷிக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் வேதத்தில் முதன் முதலில் வருகின்ற 40 நாட்கள். இன்னும் அநேக காரியங்களை நாம் இந்த 40 நாட்களும் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். Magnificent blessings இந்த நான் இதுலேயே நான் போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோலேயே நான் போடுறேன். 40 நாட்களும் என்ன 40 என்ற எண்ணை குறித்து இந்த 40 நாட்களும் ஒவ்வொரு நாளும் நாம் ஒன்றை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் சொன்னது போலயே 40 நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்தது. அந்த மழையினுடைய அளவு எப்படி இருந்ததுன்னா, மேகம் மலையினுடைய முகட கூட மூடிருச்சான். பெரிய மலை, அந்த மலையவே இந்த தண்ணீரானது மூழ்கிவிட்டது. எல்லா உயிரினங்கள், ஒரு உயிர், ஒரு மரம், செடி கொடி ஒண்ணு கூட பூமியில இல்லாதபடி ஆண்டவர் முற்றிலும் அழித்தார் அந்த மழையில. இது நோவாவை அவர் சொல்றாரு, நல்ல நல்ல காட்டு இந்த ஜோடி நல்ல மிருகங்கள்ல இருந்து ஜோடி ஜோடியா எடுத்து நீ பத்திரப்படுத்தி வச்சுக்கோ, அந்த பேழைக்குள்ள நீ வச்சுக்கோ, உன்னோட குடும்பத்தை நீ பாதுகாத்துக்கோன்னு. ஏன்னா நோவா சொன்னதை யாருமே கேட்கல. மழை வரப்போது ஆண்டவர் உலகத்தை அழிக்க போறாருன்னது ஜனங்கள் கேட்கல. ஆனால் கர்த்தர் சொன்னபடி 40 நாட்கள் அவர் மழையை வர்ஷிக்க பண்ணினார். பிரியமானவர்களே, நாளைக்கு வேற ஒரு 40 பத்தி நாம் பார்ப்போமா? கட்டாயம் நீங்க பார்க்கணும், தொடர்ந்து நீங்க பார்க்கணும். ரெண்டாவது, நான் இந்த 40 நாட்களும் முடிச்ச உடனே இந்த 40 குறித்து ஒரு மெசேஜ் ஒன்று நான் மொத்தமாக நம்ம இதை குறித்து ஷார்ட்டாக ஒன்று நாம் பார்ப்போம். இது உண்மையிலேயே நமக்கு ஆசீர்வாதமானது. வேதத்தை நாம் அறிந்து கொள்வது நமக்கு மிகவும் அவசியம். பார்ப்பீர்களா ஒவ்வொரு நாளும்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். God bless you.